தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆனி 3 17/6/2024 திங்கட்கிழமை. திதி வளர்பிறை ஏகாதசி திதி நாள் முழுவதும். நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பகல் 1 மணி 46 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பகல் 1 மணி 46 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் பரிகம் 39 நாளிகை 37 வினாளிகை. கரணம் வணிச 28 நாளிகை 14 வினாளிகை. அக்கஸ் 31 நாளிகை 34 வினாளிகை. தியாஜியம் 34 நாளிகை 49 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை ஏகாதசி திதி. யோகினி கிழக்கு. நேத்திரம் 2, ஜீவன் 0. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 5 நாளிகை 9 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 54 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் ஏகாதசி திதி நாள் முழுவதும் உள்ளதால் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். மேலும் மகா சிவ வழிபாடும் அற்புதமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், சுப நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூமி மனை சேர்க்கை ஏற்படும், புகழ் கூடும். ரிஷபம், சௌபாக்கியம், சுகம், வெற்றி, பயணங்களால் அனுகூலம். மிதுனம், பெண்கள் அனுகூலம், லாபம், அந்நிய அனுகூலம். கடகம், லாபம், சுப நிகழ்வு, தாயார் அனுகூலம். சிம்மம், வெற்றி, புகழ், காரிய ஜெயம், அரசாங்க அனுகூலம். கன்னி, இன்சொல் பேசும் நிகழ்வுகள் உண்டு, முகவசீகரம் கூடும், காரிய வெற்றி உண்டு. துலாம், செல்வ விருத்தி, சந்தோஷம், தொழில் நுணுக்கம் அறிவீர்கள், வெற்றி ஏற்படும். விருச்சிகம், தாயார் அனுகூலம், பயண அனுகூலம், காரிய ஜெயம். தனுசு, காரிய வெற்றி, லாபம், பணப்புழக்கம், வசீகரம் மிக்க மனிதராக காணப்படுவீர்கள். மகரம், காரிய ஜெயம், வெற்றி, மனோ திடம் கூடும். கும்பம், சத்ரு ஜெயம், லாபம், புகழ். மீனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. காலன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.